Welcome to Salem number one properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் பார்க்க போகிறோம். நிறையா கஸ்டமர்ஸ் நமக்கு நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க சப்ஸ்கிரைபர்ட்டு. ஸோ அஸ்தம்பட்டி, கோரிமேடு, சின்ன திருப்பதி, ஸோ இந்த லைன்ல எனக்கு வேணும்னா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சேலம் கோரிமேட்டில் அமைஞ்சிருக்க ஒரு புதிய வீடு, சேஃப்டி கேட்டுடன் கூடிய ஒரு அற்புதமான building, semi furniture work with fall சீலிங்குடன் கூடிய ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு அவைலபிலிட்டி இருக்குது. ஸோ வெறும் சிக்ஸ்டி லேக்ஸுக்கு அவைலபிலிட்டி இருக்குது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்னு சொல்லி சொல்லலாம். ஆயிரத்தி நூற்றம்பது சதுரடி லேண்டில் ஆயிரத்தி நானூறு சதுரடி பில்டிங் எழுப்பியிருக்காங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ வந்து வாஸ்து பிரகாரம் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ நம்ம ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, salem no one properties பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை, பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆல்னு வரும். ஆல் பட்டனை ப்ரெஸ் ஆன் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். ப்ளஸ் மாடலிங் கிச்சனுடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங் இது. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு, இமீடியட்டாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு சொ- சொந்தமாக்கிங்க. கோரிமேட்லேருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ், ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான two B H K house. So with cupboard ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு தருணம் மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காமல் நம்ம சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸை சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஏன்ப்பா சப்ஸ்கிரைபிள் பண்ண சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டிங்கன்னா அப்போ தான் உங்களுக்கு நீங்கள் தேடிட்டு இருக்கிற உங்களுடைய கனவு இல்லை உங்களோட ட்ரீம் ஹவுஸும் உங்களை தேடி வரும். நோட்டிஃபிகேஷனில் உங்களோட மொபைலுக்கோ உங்கள் லேப்டாப்புக்கோ உங்களுக்கு தேடி வரக்கூடிய, அதுக்கு தான் நம்ம இத்தனை டைம் சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ மஸ்ட் மிஸ் பண்ணாமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய தேவையான உங்களோட ட்ரீம் ஹவுஸை நீங்களே தேர்ந்தெடுத்துக்கோங்க. ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் கபோர்டு ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான பில்டிங்கும் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. Thank you for வாட்சிங். Thank you.